சான்றோர் பெருமக்களே, இலக்கிய வட்டம் நேற்றைய தினம் நம்முடைய முகம் மாமணி அவர்களுடைய முதலாண்டு நினைவு, ரெண்டா ரெண்டாவது ஆண்டு தொடர்ச்சி ரெண்டாவது ஆண்டினுடைய நினைவு நேற்றைய தினம். நெஞ்சம் நெஞ்சமெல்லாம் அவரையே நினைத்து கொண்டிருந்தது. நம்முடைய முகமாமணி அவர்கள் தன்னுடைய கடமையிலே வழுவாமல் மிகச் சிறப்பாக செயலாற்றி வந்தவர். நேற்றைய தினம் கூட நம்முடைய கவிஞர் அமுதோன் அவரிடத்திலே பக்கத்திலே அமர்ந்திருந்தார். நேற்று ஒரு நிகழ்ச்சியிலே அவரிடத்திலே குறிப்பிட்டேன், முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நான் இங்கே வந்திருக்கிறேன், நம்முடைய இளங்குமரனார் அவர்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறேன் என்ற செய்தியெல்லாம் சொன்னார். நான் சொன்னேன், தொடர்ந்து நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம், அடுத்த தலைமுறையிடம் ஒப்படைப்பதற்கான முயற்சியை எங்களை மூவரையும் உருவாக்கினார். நேற்று கூட ஆயிரா வெங்கடாஜலபதி அவர்களை பற்றி நம்முடைய அருள் அவர்கள் நேற்றைய தினம் பேசினார்கள் மேடையிலே. அப்போது மகிழ்ச்சியாக இருந்தது எனக்கு. அந்த மாமணி அவர்கள் உருவாக்கியதிலே அரு வெங்கடாஜலபதி அவர்கள், நம்முடைய இளமாறன் அவர்கள், நான் மூவருமே மாமணி அவர்கள் திட்டமிட்டு இவர்களை இந்த சமுதாயத்திலே நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக முயற்சி எடுத்தார். நாங்கள் அந்த பணியை தொடர்ந்து செய்திருக்கின்றோம் என்பதுதான் அவருக்கு நாங்கள் செய்யக்கூடிய கடமை என்று சொல்லி அவரை அந்த அமுதவன் அவரிடத்திலே சொல்லுகிற போது நேற்று தினம் சொன்னேன், வாய்ப்பிருந்தால் வாருங்கள் அப்படின்னு. சென்ற கூட்டம் நம்முடைய கே ஜே முனுசாமி அவர்கள் மாமணி அவருடைய பற்றி நினைவுகளை பதிந்திருக்கிறார்கள். அது முறையாக நம்முடைய தொலை யூடியூப்லே வரு செய்தி வந்திருக்கிறது. ஆனால் அன்றைய தினம் முழுமையாக அந்த மாலை நேரத்திலே நடைபெற்ற நிகழ்ச்சினால் சில பதிவுகள் இதில் மிகச்சிறப்பாக அதை எடுத்துரைத்தார்கள் என்கின்ற வகையிலே சொல்லி, இலக்கிய வட்டம் பல்வேறு தலைப்புகளிலே இங்கே உரையாற்றிருக்கிறார்கள் அறிஞர் பெருமக்கள். இங்கே வந்தவர்களுடைய தொ பெயர்களையெல்லாம் ஐநூறாவது கூட்டத்திற்குள் தொகுத்து உங்களிடம் வழங்க இருக்கிறோம் என்கின்ற செய்தியை சொல்லி, சான்றோர் பெருமக்களே, இன்றைய தினம் உலக தாய்மொழி திருநாள் என்கின்ற அந்த வகையில் இருபத்தி ஓராம் தேதி நடந்த நிகழ்வை இன்றைய தினம் இங்கே இணைத்திருப்பதற்கு காரணம் தாய்மொழியினுடைய பெருமையை போற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்தில்தான். ஐயா அவர்கள் கூட இடத்துல கேட்டார்கள், நீங்கள் பேச வேண்டும் என்று சொல்லும்போது நான் பேச்சாளன் அல்ல என்று சொன்னார்கள் ஐயா அவர்கள். நான் வரேன் சார், பேசிட்டு போகிறேன் அப்படின்னார் அவர். அப்படிப்பட்ட அவர் காரணம் என்னென்னா, நிறைய விஷயம் தெரியும், இருந்தால் கூட அந்த எளிமை பண்பு, நான் பேசுகிறேன் வருகிறேன் என்று சொன்னார். அதே போல் வந்திருக்கிறார்கள். அதனுடைய அந்த தலைப்புக்குள்ளாம் நான் போக விரும்பவில்லை. ஆனால் அந்த தாய்மொழி தினம் என்கின்ற அந்த உருவாக்கப்பட்ட செய்தி உங்களுக்கு தெரியும். வங்கதேசத்திலே, அதாவது பாகிஸ்தான் பாகிஸ்தானிலே உருது மொழி பேசுபவர்களும் வங்க மொழி பேசுகிறவர்களும் இரு பிரிவாக இருந்தார்கள். ஆனால் உருது மொழி பேசுபவர்களுடைய ஆதிக்கம் அதிகமானதாலும் வங்க மொழி பேசுபவர்களுக்கு முக்கியத்துவம் இல்லாததாலும் அவர்கள் அங்கே குரல் கொடுத்தார்கள். ஒரே மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட மொழி என்கின்ற அடிப்படையிலே அவர்களிடத்திலே அந்த பிரிவினை வந்தது. ஆகவே இந்த கிழக்கு பாகிஸ்தானில் இருப்பவர்களெல்லாம் குரல் கொடுத்ததனுடைய விளைவு எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே நாம் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஏராளமான உயிர்களை பலி கொடுத்து நம்முடைய மொழியை நாம் காத்தோமோ, அதேபோல் பலர் போராடி நால்வருக்கு மேல் தன்னுடைய உயிரை களபலி கொடுத்து அந்த வங்க மொழியினுடைய பெருமையை நிலைநிறுத்தினார்கள். அதை ஒட்டி உருவாக்கப்பட்ட தினம்தான் உலக தாய்மொழி திருநாள் என்பது வரலாற்று பதிவு. அவர்கள் உருவாக்கி தந்ததை நாம் இப்போ தொடர்ந்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய தாய்மொழியை நாம் உயர்த்தி பிடிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்கின்ற வகையிலே அந்த நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அதை போல uvesa அவர்கள் தமிழ் தொண்டு, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதான் செத்ததுண்டோ என்று புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் குறிப்பிடுவார்கள். பாரதியினுடைய அந்த, அதாவது பாவேந்தருடைய அந்த எண்ணத்தை பாரதி வாழ்நாளெல்லாம் செயல்படுத்தினார். அதேபோல் இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்தமிழ்தம் வேண்டாலும் என்றாலும் வேண்டேன் என்று குரல் கொடுத்தவர் உவே சாமிநாத ஐயர் அவர்கள். அவர்களுடைய அந்த பிறந்த நாள் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி. ஆண்டுதோறும் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதியை நண்பர் ரூஸ்வெல்ட் அவரிடத்திலே சொல்லி மாநில கல்லூரியில் அங்கே அவர் தமிழ்துறை பேராசிரியராக இருந்தவர் uvesa. ஆகவே அங்கே விழா எடுப்பது வழக்கம். இந்த ஆண்டும் மிகச் சிறப்பான வகையிலே மாநில கல்லூரியிலே நம்முடைய தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குநரை வைத்து ரூஸ்வெல்ட் அவர்களுக்கு ஏற்பாடு செய்திருந்தார். அந்த நிகழ்ச்சியிலே அவர் கூட அந்த செய்தியை மறந்து விட்டார். இப்பொழுதுதானே ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம் என்று அவர் என்னிடம் கேட்டபோது நான் சொன்னேன், பிப்ரவரி பத்தொன்பது உவேசாவினுடைய நினைவு நாள், பிறந்த நாள் நீங்கள் நடத்த வேண்டும் என்று குறிப்பிட்ட உடனே அவர் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து மிகச் சிறப்பாக முடித்தார். என்று முடிந்தால் வருவார் அவர். அந்த uvesa அவர்களுடைய பெருமையை வாழ்நாளெல்லாம் நான் சொன்னது போல இருந்தமிழை தமிழ் விடு தூது குறிப்பிட்ட அந்த இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்து அமிர்தம் என்றாலும் வேண்டேன் என்கின்ற அந்த எண்ணத்தை கொண்டு வாழ்நாளெல்லாம் அதையே தன்னுடைய சிந்தையாக கொண்டிருந்தவர் uvesa அவர்கள். இன்னும் சொல்லப்போனால் கல்கி அவர்கள் ஒரு கூட்டத்திலே குறிப்பிடுகிற போது கல்கி அவர்கள் குறிப்பிட்டார்கள், தமிழுக்கு ஔவை பாட்டி உண்டு, தமிழுக்கு தாத்தா இல்லை, ஆகவே இனிமேல் இவர்தான் தமிழ் தாத்தா என்று கல்கி அவர்கள் அழைக்க அந்த பெருமை அவருக்கு வந்து சேர்ந்தது என்பது ஒரு சிறப்பு. அது மட்டுமில்லாமல் அவருடைய வாழ்நாளெல்லாம் அவர் பேசுவதிலே நான் இடையூறு செய்யக்கூடாது என்பதிலே மிக ஜாக்கிரதையாக இருக்கக்கூடியவன். இருந்தாலும் கூட uvesa அவருடைய அந்த பிறந்த நாள் என்பதற்காக சில செய்திகளை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். அந்த தமிழ் தாத்தா என்று சொல்லுகிறோம் அப்படி அது எங்கே இடத்துல வந்தது என்று நாம் சொல்லுவேன். இப்போ கலைஞர் அவருடைய பெருமையை நாம் சொல்லுகிற போது நடிகவேள் எம் ஆர் ராதா அவர்களும் கலைஞர் அவர்களும் ஒரு நாடகத்திலே நடித்து கொண்டிருந்தார்கள். அந்த நாடகத்திலே கலைஞர் அவர்கள் நடிப்பதற்கு முன்பாக எம் ஆர் ராதா அவர்கள் சுவரொட்டியிலே அறிஞர் கருணாநிதி நடிக்கிறார் என்று சுவரொட்டியிலே போட்டிருந்தார். இந்த அறிஞர் க கருணாநிதி நடிக்கிறார் என்பதை எதிர்ப்பு தெரிவித்த கலைஞர் அவர்கள் அறிஞர் என்று போடக்கூடாது, அது அறிஞர் அண்ணா அவர்களை மட்டும்தான் குறிக்கும் என்று சொல்லி அவர் கேட்டதனுடைய விளைவாக அந்த நாடகத்திலே நடிக்கிற போது ஒரு காட்சியிலே கலைஞர் அவர்களும் எம் ஆர் ராதா அவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பேசுகிற போது எம் ஆர் ராதா அவர்கள் திடீரென்று ஒரு கேள்வியை கலைஞரிடத்திலே கேட்கிறார்கள். ஏதோ தளபதி தளபதி என்று சொல்லுகிறீர்களே, அப்பொழுது அறிஞர் அண்ணா அவர்களை தளபதி என்று சொல்வார்கள். ஏதோ தளபதி தளபதி என்று ஒருவர்களை சொல்லுகிறீர்களே, அவர்கள்லாம் எந்த போர்க்களத்திற்கு போனார்கள், அவர்களை போய் தளபதி என்று சொல்லுகிறீர்களே என்று எம் ஆர் ராதா திடீரென்று ஒரு கேள்வியை கலைஞரிடத்திலே கேட்க, கலைஞர் அவர்கள் உடனே என்ன இப்படி ஒரு கேள்வியை கேட்டுவிட்டாரே என்று நடுங்கி, அவர் நடுங்குவது போல் நடுங்கி உடனே சொன்னார், வீணை இருக்கிறது, மீட்டினால்தான் வீணை என்று பொருள் அல்ல, அது மீட்டாவிட்டாலும் வீணை என்றுதான் அதற்கு பெயர். உரையிலே வாள் இருக்கிறது, எடுத்து வீசினால்தான் வாள் என்று பொருள் அல்ல, அது உரையிலே இருந்தாலும் வாள் வாள் தான். அதுபோல் எந்த போர்க்களத்திற்கு போகவில்லை என்றாலும் எங்கள் தளபதி தளபதி தான் என்று அவர் குறிப்பிட்டார் என்ற செய்தியிலிருந்து அறிந்தவர் தான் அதற்கு பின்னாடி அவருக்கு கலைஞர் என்கின்ற பட்டத்தை கொடுத்தார் என்கின்ற செய்தி வரலாற்றிலே பதிவுபட்ட செய்தி. ஆகவே இன்று கலைஞர் என்ற சொல் எல்லோரையும் குறிக்கும் என்றாலும் கூட அது கலைஞர் மு கருணாநிதி அவர்களுக்கே பொருந்துகிற ஒரு தன்மை வந்ததைப் போல கல்கி அவர்கள் அறிஞர் அண்ணா அவர்களை தென்னாட்டு பெர்னாஷா என்று பாராட்டியதனுடைய அந்த வாசகத்தை போல கல்கி அவர்கள் கொடுத்த பட்டம் uvesa அவர்களுக்கு தமிழ் தாத்தா என்கின்ற அந்த பட்டம் மிகச்சிறப்பாக பொருந்தியது என்பது சிறப்புக்குரியது.
பாரதிதாசனார் பாடல். இனிமை தமிழ் மொழி எமது, இனிமை தமிழ் மொழி எமது, எமக்கின்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது, இனிமை தமிழ் மொழி எமது. கனியை பிழிந்திட்ட சாறு, கனியை பிழிந்திட்ட சாறு, எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு, எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு. தனிமை சுவையுள்ள சொல்லை, தனிமை சுவையுள்ள சொல்லை, எங்கள் தமிழினும் வேறெங்கும் யான் கண்டதில்லை. நனியுண்டு நனியுண்டு காதல், நனியுண்டு நனியுண்டு காதல், தமிழ்நாட்டினர் யாவர்க்குமே தமிழ் நீந்தில் இனிமை தமிழ் மொழி எமது.
தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு தமிழருக்கிப்புவி மேலே. தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு தமிழருக்கிப்புவி மேலே. தமிழ் எனில் எம் உயிர் பொருளா ஆம், தமிழ் எனில் எம் உயிர் பொருளாம். இன்ப தமிழ் குன்று மேல் தமிழ் நாடெங்கும் இருளாம். தமிழ் உண்டு தமிழ் மக்களுண்டு, இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு, இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. தமிழ் என்று தோள் தட்டியாடு, தமிழ் என்று தோள் தட்டியாடு, நல்ல தமிழ் வெல்க வெல்க என்றே தினம் பாடு. நல்ல தமிழ் வெல்க வெல்க என்றே தினம் பாடு. இனிமை தமிழ் மொழி எமது, எமக்கின்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது. இனிமை தமிழ் மொழி எமது, தமிழ் மொழி எமது, தமிழ் மொழி எமது.